Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து காலையில் வந்து மினி விலாகுங்க. மினி ஸோ கீரை வந்து கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அந்த கீரையை வந்து நான் எப்படி வந்து கடையிறேன்றதை பாருங்கள். வீட்டில் இருக்கிற லேடிஸ், இது வந்து முக்கியமாக வந்து உங்களுக்கு தான்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஏன்னா இதில் வந்து ஒரு சில சில டிப்ஸ் எல்லாம் வந்து வரும்.
என்னடி சொல்ற?
என்னடா இது டிப்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் டிப்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம என்ன கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை. அந்த வல்லாரைக்கீரைக்கு பலியாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா என் புருஷங்காரன். அங்கே பாருங்கள், இருங்க நான் காமிக்கிறேன். இது வந்து வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வல்லாரைக்கீரை வந்து குழந்தைங்களோட ஞாபக சக்திக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மாசமாக இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், துவையில வச்சும் சாப்பிட்லாம், கீரை கடைஞ்சும் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இது நார்மலாக நம்ம வந்து பருப்பு போட்டே வந்து கடையலாம். குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெலாம் வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த ஞாபக சக்தி வந்து நல்லா அதிகரிக்குங்க. அதுக்கு தான் வந்து இந்த கீரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆகாய தாமரை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஷேப்பில் தான் இருக்கும், நல்லாயிருக்கும் கீரை. இதை கிள்றதுக்கு பலியாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா
வேற யாரு, நான் தான்.
வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் தாங்க. மா
ஹாய்,
என் புருஷன் வந்து ஆய் மட்டும் தான் சொல்கிறாரு. இதை எப்படி கிள்றாருன்னு மட்டும் பாருங்கள். மாமி இதை கிள்றதை கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன். பாருங்க,
இது எடுத்துடுங்க.
ஒன்று ஒன்றா எடுங்க. உங்கள் கையை மட்டும்தான் மாம்ஸ் தெரியுது, கீரை கிள்றதுக்கு தெரியலையே.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லு.
தெரியுதா? இந்த மாதிரி தான் வந்து கிள்ளி இந்த மாதிரி பேஷனில் போட்டு வச்சிடணும். இதை என்ன பண்ணணும், அடுத்தது வந்து நம்ம கடையிறதுக்கு ரெடி பண்ணணும். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நான் வந்து முன்னாடியே பண்ணிட்டேங்க. என்னென்னா பருப்பு போட்டு அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வேக வைக்கணும். அதை வந்து ஒரு நாலு விசில், மூணுலேருந்து நாலு விசில் போட்டு நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா பருப்பு வந்து நல்லா வெந்துடும். அது கூட பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் போனதுக்கப்புறம் தாங்க, கேஸோடு எடுத்திங்கன்னா மேலே தெரிச்சிரும். அதனால் அந்த வேலையை மட்டும் பண்ணாதீங்க. நம்ம என்ன பண்ணோம், அந்த கேஸ் ரிமூவ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிள்ளி வச்சுருக்க இந்த கீரையை வந்து அது உள்ளே போட்டு ஒரே விசில் தாங்க, ஒரே விசில் தான் விடணும். நம்மளாம் வந்து ஸ்மார்ட் ஒர்க்கில் இருக்கணுங்க, நம்ம ஓல்டு இல்லாத கூடாது. இந்த ஸ்மார்ட் ஒர்க் யார் சொல்லி தந்தாங்கன்றதை இந்த வீடியோவை கடைசியில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்மார்ட் ஒர்க்கு யார் யாருக்கெல்லாம் வந்து ஈஸியாக இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க.
இது பாருங்க, குக்கர் குக்கராக இருக்குது, பொங்கி அப்பப்போ மாமியார் மாதிரி பொங்கி பொங்கி வருதுங்க. இது என்ன சொல்யூஷன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. கேஸ் முதல்ல இருக்கான்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு இல்லை. இப்போ என்ன பண்ணணும், ஆல்ரெடி இதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். காமிங்க, நல்லா காமிங்க, தெரியுதா? ம் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டாச்சு, பச்சை மிளகா. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும், குக்கரில் கீரையை வந்து போடணும். இது வந்து ஸ்மார்ட் ஒர்க்குங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து இந்த டிப்ஸை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. போட்டோமா, மேலே மாமியார் மாதிரி தான் பொங்கும். அது என்ன பண்ணணும்னா அப்பப்போ அடக்கி அடக்கி உள்ளே வைக்கணும். ஏதோ பேசணுங்க நீங்கள் அந்த டைமில். என்ன பண்ணோம், தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றல. இது கூட வந்து நம்ம இப்படி போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இது நம்ம அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி, எங்கள் வீட்டில் கிச்சன் ஓரளவு நீட்டாக தான் இருக்குது எப்போவுமே. நம்ம ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் இருந்து கரெக்டாக ஒரே விசில் தாங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் தான், ரெண்டு விசில் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரே விசில் தான். இங்கே எடுத்துகிட்டு வாங்க. ஒரே ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பாரு நைட்டில் சாப்பாடா இல்லை டிஃபனாக இருந்தாலும் ஓகே, டிஃபனாக காலி ஆகிடும். நேற்று சாயந்தரம் நாலு மணிக்கு செஞ்சாங்க சாப்பாடு பத்தலைன்ட்டு பசங்க சாப்பிட்டு கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க. அந்த சாப்பாடு யாருக்காமா இங்கே எடுத்துன்னு வாங்க. இந்த பாருங்க,
இது எனக்காம்.
இந்த சாப்பாடில் தண்ணியை ஊற்றி இப்படி வச்சிடுறதாமா. இந்த சாப்பாடில் இப்படி தண்ணியை ஊற்றி வைக்கிறது பலியாடு யாருன்னா நான் தாங்க.
வேற யாரு, நான் தான்.
ஏன்னா நான் தான் சொல்கிறேனாமா சாப்பாடு செஞ்சுக்கோ செஞ்சுக்கோன்ட்டு. அதனால சாப்பாடில் தண்ணி ஊற்றினா அடுத்தது நான் தான் சாப்பிடணும். இதுல இருந்து கண்டினியூஸாக டிப்ஸ் வரும், அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எடுத்துகிட்டு வாங்க, இங்கே கேமரா கொண்டு வாங்க. இதில் வந்து பாருங்கள், ம் இதில் வந்து கடுகு போட்டு நான் வந்து காஞ்ச மிளகா வந்து தாளித்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து நம்ம கீரைக்கு அரைக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணிடணும், முன்னாடியே தாளித்து வச்சிடலாம். சூப்பராக தாங்க இருக்கும் கீரை. நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர், நம்ம மாமியார் குக்கர் இது. இது வந்து கேஸ் வந்து போயிடுச்சான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கேஸ் இல்லை, என்ன பண்ணணும், இதை வந்து ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், கீரை இருக்குது பாருங்கள். இந்த கீரையை நம்ம இப்படி நல்லா தண்ணி இல்லாமல் ஓரளவு வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆற வச்சிடணும். தண்ணியோடு இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணுறோம், கீரையை வந்து ஃபுல்லாக இப்படி எடுத்துட்டு இதில் வந்து இதில் காமிங்க பேஷனில் பாருங்கள், இந்த மாதிரி ஆற வைக்கிறோம்ல, இந்த மாதிரி வச்சுக்கணும். அதே போல் நம்ம எல்லா கீரையும் வந்து ஆற வைக்கணும். சரிங்களா? ம் போதும்.
என்ன போனா
ம்
கீரைலாம் ரெடியா?
எஸ், ரெடி ஆகிட்டே இருக்கு. ஒரு
ஒரு கீரை கடையினா பேசன்ல ஆற வைக்கிற, குக்கரில் நம்ம வச்சிட்டு இருக்கா. ஆ, பருப்பு சட்டி எங்கடின்னு கேட்டால் மிக்சியை காட்டுறா, இதான் பருப்பு சட்டின்றா.
ஸ்மார்ட் ஒர்க்குங்க இது. எங்கள் மாமியார் எனக்கு சொன்ன டிப்ஸு. வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு தான் தெரியும் கஷ்டம் என்னன்ட்டு. அதனால தான் எங்கள் மாமியார் வந்து என்னை பார்த்து பாவம் பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணு சூப்பராக இருக்கும். நாங்கள் நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு நான் சொன்னேன்ல, அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோக்காக எடுத்தேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கணும்னு இல்லை. ஸோ இது ஸ்மார்ட் ஒர்க்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கு அப்படின்றதுனால பண்ணுறேங்க. இந்த ஐடியா வீட்டில் இருக்கிற லேடிஸ் மட்டும் இல்லைங்க, பேச்சுலர்ஸ்க்கும் யூஸ் ஆகும். சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு நல்லா தானே இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இருங்க நான் காமிக்கிறேன். அடுத்தது இதை நல்லா ஆற வச்சிடணும். இல்லைன்னு வைங்க, இது இப்படியே சூட்டோட போட்டிங்கன்னா என்ன, இந்த மாதிரி ஆவி வர மாதிரி நம்ம சூட்டோட போட்டு மிக்சியில் அரைச்சிட்டோம்னா அப்புறம் வெடிச்சு கை மூஞ்செல்லாம் அப்படியே வெந்து போயிடும். அதனால் அதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் எப்படி அரைக்கணுன்றதை அந்த டிப்ஸை நான் வந்து சொல்கிறேன். அதுதாங்க நம்ம சட்டியில் வந்து கடையிறதுக்கு பதம். ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சிடலாம். சரிங்களா? கீரை வந்து இன்னும் சூடாக தான் இருக்குது. அதனால நல்லா வந்து கீரை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். லைட்டாக சூடு இருந்தால் கூட அரைக்காதீங்க, அப்புறம் வந்து ஹீட் ஆகிடும். ஏன்னா மிக்சியில் போடும்போது கொஞ்சம் ஹீட் ஆகும் கீரை எப்போவுமே. கீரைன்னு இல்லைங்க, எல்லாமே வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். ஸோ நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் பண்ணணும். ஏன்னா பல தடைகளுக்கு பிறகு தான் நான் வந்து இதை டெஸ்டிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அனுபவத்தில் தாங்க நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து இந்த டிப்ஸை வந்து கடைப்பிடிங்க. இதை எப்படி கடையணுன்றதை நான் மிக்சியில் போட்டு கடைய அதுக்கப்புறமா நான் காமி கையில் கடையிற மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ அந்த டிப்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய் வந்து மிக்சியில் வந்து போட்டுடலாம். ஆல்ரெடி கீரையிலே வந்து ஆல்ரெடி கீரையிலே வந்து பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புளியை வந்து லைட்டாக நான் போட்டு ஆற வச்சிடறேன். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம குக்கரில் போடுறதுனால நல்லாயிருக்கும், மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், ஆற வச்சு இந்த கீரையை, அதாவது வல்லாரை கீரையை நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
என்னம்மா நீ செய்யறது பத்தாம எல்லாருக்கும் சொல்லி தரியா?
எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தா யூஸ்ஃபுல் தானடா, அதனால தான் டிப்ஸ் வந்து மறக்காமல் பாருங்கள். இது எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இது லைட்டாக வந்து நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அலசி ஊற்றிக்கலாம். ஸோ இது இருக்கட்டும். இது சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடுங்க. இது வீடியோன்றதுனால நான் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுறேன். உங்களுக்கு வந்து வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகிடும். நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். நீங்கள் சால்ட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டேன். நம்ம மிக்சி ஜாரை போட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் அரைக்கிறது வந்து நல்லா ஒத்து கவனிங்க. அவ்வளோதான். இதே போல் மூணு தடவை நீங்கள் பண்ணலாம். ஒரு ரெண்டு செகண்ட் தான். இப்போ என்ன பண்ணோம், ஓப்பன் பண்ணோம். இப்போ என்ன ஆச்சு பாருங்கள், சுவையான டேஸ்டான கீரை ரெடி. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி கடையும் போது கையில் வந்து கடையிற மாதிரியே டேஸ்ட் இருக்குங்க. அதனால தான் நம்ம இப்படி ஆன் ஆஃபில் இருக்கும்போது ஆனில் இப்படி பண்ணிவிட்டு அகைன் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதே போல் மூணு தடவை பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த கீரை வந்து இந்த கீரை மட்டும் இல்லை, எல்லா கீரைக்கும் வந்து இந்த மாதிரி அரைச்சி பாருங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்துருவாப்பா பாருங்கள், பருப்பு கீரை சுவையான டேஸ்டான வல்லாரைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கீரை வந்து கெடாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல டைப் தாங்க. கொஞ்சம் கோவப்படுவாங்க, பட் ஆனால் என்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து அந்த மாதிரி மாமியார் அமைஞ்சா சந்தோஷந்தாங்க. எனக்கு வந்து ஒரு சில டிப்ஸ்லாம் வந்து எங்கள் மாமியார் தான் வந்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ விசில் வந்து ரெண்டு விசில் மூணு விசில்லாம் வந்து விடக்கூடாது, ஒரே விசில் தாங்க. பருப்புக்கு வந்து மூணு விசிலு, கீரைக்கு வந்து ஒரே விசில் தான். லைட்டாக வந்து on off again on off again on off இப்படி செஞ்சாதாங்க நம்ம பருப்பு சட்டியில் கீரை கடையிற டேஸ்ட் வரும். எப்படி இருக்குன்றதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். என்னடா அம்மே, கீரை எப்படி இருக்குது
நல்லாதாம்மா இருக்கு.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என் பையனுக்கு என் ஹஸ்பண்டுக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ சாப்பிட்ற என் பொண்ணுக்கு தெரியாது நான் மிக்சியில் பண்ணேன்றதெல்லாம். என்னடாமே எப்படி ஸ்மார்ட் ஒர்க்கு?
நல்லாதான் இருக்கு.